அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நல்லவர்களாக இருப்பவர்களைத்தான் அல்லாஹ் பணக்காரர்களாக ஆக்குவான் என்ற நம்பிக்கை மக்களிடம் பரவி இருக்கிறதே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பானவர்களே, சுருக்கமாக சொன்னால் பணக்காரர்கள் அனைவரும் நல்லவர்கள் என்று மக்கள் நம்புகிறார்கள். இந்த நம்பிக்கை சரியானதா? பணக்காரராக ஆக வேண்டும் என்று சொன்னால் அவர் நல்லவராக இருக்க வேண்டுமா? இப்படி பல சந்தேகங்கள் இந்த கேள்விக்குள் அடங்கி இருக்கின்றன. அன்பானவர்களே, ஏழையாக அல்லது பணக்காரராக இருப்பதற்கும் நல்லவராக அல்லது கெட்டவராக இருப்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற அடிப்படையை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு பணம் கிடைக்க வேண்டுமேயானால் அவர் நல்லவராக இருக்க வேண்டும் என்ற எந்த நிர்பந்தமும் இல்லை. தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை தாராளமாக வழங்குகிறான், தான் நாடியவர்களுக்கு குறைத்தும் கொடுக்கின்றான் என்று திருக்குரான் மிக தெளிவாக பேசுகிறது. இந்த வசனத்தை பல சந்தர்ப்பங்களில் பதிவு செய்திருக்கின்றோம். இது தவிர ஏழையாக இருப்பவர் அனைவரும் கெட்டவர், பணக்காரராக இருக்கக்கூடிய அனைவரும் நல்லவர் என்ற கருத்து தவறானது என்பதை விளக்கும் விதமாக மனித சமுதாயத்தின் மிகச்சிறந்த நல்ல மனிதர்களாக விளங்கிய நபிமார்களில் அதிகமானவர்கள் ஏழைகளாக இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் திருக்குரானுடைய 12வது அத்தியாயத்தின் 88வது வசனத்தில் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வசலாம் அவர்களுடைய வறுமை நிலையை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வறுமையை பற்றி புகாரியில் இடம்பெறக்கூடிய 2069, 2567, 4913, 5373 ஆகிய ஹதீசுகள் தெளிவுபடுத்துகின்றன. நபி தோழர்களுடைய வறுமையை பற்றி பல ஹதீசுகளில் சொல்லப்பட்டிருந்தாலும் உதாரணத்திற்காக திருமிதி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 2368வது ஹதீஸை சொல்லலாம். அன்பானவர்களே, ஒருவர் சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார் என்றால் அவர் எந்த அளவிற்கு நல்லவராக இருப்பார்? ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனவாசிகளை பற்றி பேசும் பொழுது சொர்க்கத்தில் அதிகமானவர்கள் ஏழைகளாக இருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தி புகாரி எனும் நூலில் 3241வது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பணக்காரர்கள் அனைவரும் நல்லவர்கள் என்றும் சொல்ல முடியாது, ஏழைகள் அனைவரும் கெட்டவர்கள் என்றும் சொல்ல முடியாது. இரண்டு தரப்பிலும் இரண்டு வகையான மனிதர்களும் கலந்திருப்பார்கள் என்பதே பொதுவான புரிதல். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.